Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அதனால் சூப்பராக காலையிலேயே ஒரு சங்கு கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம். இயர்லி மார்னிங் எழுந்திரிச்சு இன்றைக்கி ஏகாதசி பெருமாள் கோவில் போகலான்ட்டு கிளம்பிட்டோம். பாப்பா ரெண்டு பேருமே இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க. எப்போவும் நான் மட்டும் போவேன், இன்றைக்கி அவங்களும் வரேன்னாங்க. நான் இந்த விரதம் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே நான் இருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே அம்மா வீட்டில் இருக்கேன். அதனால் கண்டினியூவாக இருக்கிறேன். 5:15க்கெலாம் கோவிலுக்கு வந்துட்டோம். வந்தால் செம்ம க்ரௌடு பாருங்கள், எல்லாம் நிற்கிறாங்க. அந்த கோவிலில் மேலே பார்த்திங்கன்னா அழகாக அந்த காய்கறிகள், மாங்காய், என்னென்ன காய்கறிகள் இருக்கோ, கத்திரிக்காய், அவரைக்காய், சுரக்காய், முள்ளங்கி ஃபுல்லாக மேலே தோரணம் ஃபுல்லாக எல்லாம் காயாலே பண்ணியிருந்தாங்க. வருஷம் வருஷம் அப்படி தான் பண்ணுவாங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் வேறு லைவ் வேறு போட்டிருந்தேன். அதனால் சொர்க்கவாசல் திறக்கிறது லைவில் தான் இருக்கும். இதில் சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் நான் உள்ளே அன்றைக்கி இப்போது ஒரு விளாக் மாதிரி போட்டிருக்கேன், ஏகாதசிக்கு நான் என்னென்ன பண்ணினேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், நாங்கள் உள்ளே வந்துட்டு சொர்க்கவாசல்லேருந்து உள்ளே வந்தோம். பெருமாள் வந்து சுற்றி வந்து இருந்தார். நாங்கள் வந்து மூலஸ்தானத்தில் போய் பெருமாளை போயிட்டு க்யூ, செம்ம க்யூவு. உள்ளே ஓப்பன் பண்ணி விட்டோன்னே ஃபுல்லாக ரஷ்ஷு. அந்த க்யூவில் தான் நின்று உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணி துளசியை வாங்கிக்கிட்டு அப்படியே பிரகாரத்தை அப்படியே சுற்றி வந்தோம். அங்கே பாருங்கள், சுற்றி வர்றது தான் போட்டிருக்கேன். அப்படியே சாமியை பார்த்துட்டு பெருமாளையும் அம்பாளையும் பார்த்துட்டு அப்படியே சுற்றி ஒரு ஒரு சுற்று பிரகாரத்தை சுற்றி வரலான்னு சுற்றி வந்து பூ வாங்கிட்டு போனோம். அப்புறம் விளக்குக்கு எண்ணெய் திரி எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். விளக்கு போட்டாச்சு. பாப்பாலாம் காலையிலேயே எந்திரிக்கவும் செம்ம டயர்டு. இது நல்லா அழகாக இருந்தோம். பூலேயே பண்ணியிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ் பூலேயே பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க கோவிலில். எல்லா இடத்துலையும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் செம்ம கும்பல் காலையிலேயே. நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருப்பாங்க போல், அதனால் கும்பல் தான் நல்லா இருந்துச்சு. நாங்கள் வீட்டுக்கு போய் தான் விரதம் விடணும். சரி, சாமியை கும்பிட்டுட்டு போயிடலான்ட்டு 5:15க்கு வந்தோம். வந்து சொர்க்கவாசல் திறப்பு பார்த்துட்டு சாமியை போய் உள்ள மூலஸ்தானத்தில் கும்பிட்டு துளசி வாங்கிட்டு பிரகாரம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு விளக்கெல்லாம் போட்டு உட்காந்துருந்துட்டு பெருமாள் இதை சுற்றி வந்தார். அப்பையும் இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது பெருமாள் சுற்றி வந்து எல்லாத்துக்கும் அங்கே பின்பக்கிட்டு அந்த சாமியை சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு சரி போயிட்டு கிளம்பிட்டு வீட்டுக்கு ஸ்கூல் வேறு, அதனால் அனுப்பிடலாம் போய் விரதம் விட்டுன்னு நினச்சோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் சரி பாப்பாவும் லேட்டாக எழுந்திரிச்சிருக்காங்க, அதனால் ஸ்கூல் போக வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு 7:30 7:45 இருக்கும் வீட்டுக்கு போயாச்சு. போய் நம்ம விரதம் விடலாம், எப்படி இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த விரதத்துக்கு வீட்டில் சாப்பாடு வடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாவு தான் மெயினாக, மாவில் தான் விரதம் ஒன்று. இன்றைக்கி மாவு விரதம்னே பேர். அதோட இட்லி, தோசை, உப்புமா, பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை வறுத்து உடச்சி உப்புமா பண்ணுவாங்க. அதுதான் விசேஷம். நான் அதனால் வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் துவாதிசிக்கு காய் வாங்கிட்டு வந்துச்சலாம், அந்த கதம்ப காயின்னு சொல்லுவாங்க. அது அப்புறம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பாப்பாவும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு நான் லேட்டாக 9:30க்கு மேலே தான் எல்லாம் செய்ய ஆரம்பித்தேன்.
இட்லி செஞ்சேன், சாம்பார், சட்னி, அதோட உப்புமா, தோசை, அவ்வளோதான். எல்லாம் செஞ்சு இங்கே பாருங்கள், நாங்கள் விரதம் விடல, மணி 12. பசி ரொம்ப ஓவராக எடுத்துருச்சு. சரி விரதம் விட்டுறலாம் அப்படின்ட்டு சாமிக்கு தீபாராதனைலாம் காமிச்சு விரதம் விடுறதுக்காக எல்லாம் போட்டு எல்லாம் வச்சுருக்கோம். யார் யாரெல்லாம் ஏகாதசி விரதம் இருப்பீங்க? ஆனால் இது இருக்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு ரொம்ப உகந்த விரதம் வைகுண்ட ஏகாதசி. ஏன்னு சொன்னால் அந்த சொர்க்கவாசல் திறக்கிறத பார்த்தா பெருமாளோட அந்த மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் இருந்துட்டு வர்றது நமக்கு வீட்டில் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசிக்கு இந்த விரதம் விட்டு முடிச்சிட்டோம்னா இனிமேல் அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, நைட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நைட்டு தூங்காமல் இருந்து விடிய விடிய சமைச்சு காலையில் ஈ உட்கார்றதுக்குள்ளே நம்ம அடுத்த நாள் பார்த்திங்கன்னா துவாதசிக்கு சாப்பாடு 16 வகையான காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சு பொரியல் நிறைய பண்ணுவாங்க. 9, 11 இப்படிலாம் பண்ணுவாங்க. நான் சிம்பிளாக 3 பொரியல் தான் பண்ணினேன். ஏன்னா பாப்பா ஸ்கூல் போகிறது இருந்தனால நிறையா செய்ய முடியாது அப்படின்னால சிம்பிளாக தான் அடுத்த நாள் செஞ்சுட்டேன். இந்த விரதம் முடிச்சுட்டு நம்ம அடுத்த நாள் விரதத்துக்கு நம்ம இதாக இருக்கிறதுக்குள்ளே தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அந்த காலத்தில் ஓகே இருந்தாங்க. இப்போ நம்மளால் இருக்க முடியாது, பசங்களும் இருக்க மாட்டாங்க. நான் சாப்பிடல நைட்டு, பசங்களுக்கு மட்டும் லைட்டாக டிஃபன் தான் கொடுத்தேன். ஆனால் அன்றைக்கி சாப்பாடு வடிக்கல. அவ்வளோதான். நல்லா செஞ்சு விரதம் விட்டுறதுக்கே 12 மணி ஆயிடுச்சு. இதுங்கெல்லாம் பாவம் துவண்டுருச்சு, எனக்கையோ ஏன்னா பசி தாங்க முடியல அப்படின்னு. என்ன பண்ணுறது, விரதம் ஒரு வருஷம் பெருமாளுக்காக வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இருக்கிறோம். அது வந்து நமக்கு பட்டினி கிடந்து இருக்கிறது தான் நல்லது. நம்ம காலையில் சாப்பிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. அதனால் இப்படி தான் எங்களுக்கு இன்றைக்கி ஏகாதசி நாள் போச்சு. ஆனால் பெருமாள் தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா சொர்க்கவாசல் திறப்பு, திருப்தியாக கோவிலுக்கு போயிட்டு பாப்பா 2 பேருமே இந்த தடவை வந்தது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங் தான். ஏன்னா எப்போயுமே கொஞ்சம் தூங்குறதுக்கு முழிக்கிறதுக்கு இது பண்ணிட்டு வரமாட்டாங்க. நான் மட்டுமே போவேன். சின்ன பிள்ளையில ஒரு டைம் வந்திருக்காங்க. இந்த டைம் காலையில் இயர்லி மார்னிங் நான் ஒரு 3:30க்கு எந்திரிச்சு நான் குளிச்சுட்டு எழுப்பினேன். 4 மணிக்கு எந்திரிச்சு அவனுங்க குளிச்சிட்டாளுங்க. சரி வரேன்னு ஒரு ஆர்வமாக இருக்கையிலேயே கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் ஒரு எண்ணம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி எனக்கு இப்படி தான் நாள் போச்சு. அவ்வளோதான். நாங்கள் விரதம் விட்டு அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி நாள் போயிடுச்சு. நீங்கள்லாம் எப்படி விரதம் இருப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் எங்களோட ஏகாதசியோட விலாகு. சூப்பராக போணுச்சா பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோஸ் பார்க்குறாங்க நிறைய பேர், ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. லைக்ஸ் ரொம்ப வரல. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ தான் சேனல் வந்து இப்போ கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கோம். பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ, இன்றைக்கி விலாக் அவ்வளோதான். ஏகாதசி இது. மறுபடியும் நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். Take care, bye. அனைவருக்கும் ஏகாதசி வாழ்த்துக்கள். Take care.